இது தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஆணைய பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது அதன் தொடர்ச்சியாக மழையில் சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜா சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக பதிவாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து ஆய்வு கூட்டம் நடைபெறுகிறது அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தாழ்வான பகுதியிலும் நேரடியாக சென்று அந்தந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மிகு அமைச்சர் பெருமக்கள் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஐந்து துறைமுக சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு கல்யாணபுரம் கல்யாணபுரம் பள்ளம் மற்றும் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பகுதிகளை ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் மண்டலம் ஐந்துக்குட்பட்டு மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கிறது

இந்த உட்வாஸ் பகுதி பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக கெனால் பகுதியை ஒட்டியுள்ள குடியிருப்புகளாக இருக்கக்கூடியது இந்த பீக்கனால் வந்து இந்த பகுதிகளில் இருக்குது இந்த பீக்கெனால் இது மட்டும் இல்லாத ஓட்டரி நல்லா வந்து இதோட ஜாயின்ட் ஆகுது ஓட்டரி நல்லா பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதி கொளத்தூர் பகுதி திருவிதா நகர் பகுதி இந்த மாதிரி பகுதிகள் தண்ணி அனைத்துமே வந்து ஓட்டரி நல்லா மூலியமாக பீக்கனால தான் வந்து இணைகிறது அதனால் இன்றைக்கு இந்த பிகனால் ஆய்வினை மேற்கொண்டும் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த டீசல் டீசல்டிங் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது அந்த பணியினை இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் மாண்மிகு துணை முதலமைச்சர் அவர்களால் ஓட்டரி நல்லா உட்பட்ட பகுதியும் அதே போல் விருகம்பாக்கம் கெனால் பகுதியும் அதே போல் சவுத்தில் இருக்கக்கூடிய வீராங்கல் ஒடை பகுதியும் வந்து டபிள்யூஆர்டே துறை மூடமிருந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிடம் வசை வகைப்பாடுக்கு மாற்றி இருக்கிறது மாநகராட்சி சார்பாக அந்தந்த கெனால் பகுதிகளிலும் வந்து டீசல் பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது வரக்கூடிய அடுத்து ஓரிரு நாள்கள் மழை கன கனமழை இருக்கும் அப்படின்றது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள் அதனால் முன்னேற்பாடு அக மாநகராட்சி சார்பாக இந்த டீசல் டேங்க் பணிகள் வந்து முற்றிலுமாக கெனால் பகுதிகள் வந்து நடைபெற்று வருகிறது சென்னை மாநகரில் சென்னை மாநகரில் மழை காரணமாக பல சாலைகளில் வந்து பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது அதனை செப்பனிடுவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்து எத்தனை சாலைகள் அது போன்ற அடையாளம் காணப்பட்டிருக்கிறது சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே வந்து இந்த பாட்டுவோல்ஸ் வந்து மழைக்காலங்களில் ஏற்படும் மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படையக்கூடிய சூழல் ஏற்படும் ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்டுகோல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரி நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம் அந்த பணிகள் வந்து முற்றிலுமாக மழை காலங்களில் நடைபெறும் மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும்

இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியான்னு கண்டா ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோலைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாண்மிகு அமைச்சர் பெருமக்கள் மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு இருக்கும் பொழுது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம்லையோ இல்லை பள்ளிக்கூடத்துலேயோ வந்து நம்ம இடம் செய்கிறோம் அதேபோல் மாற்று இடம் செய்யக்கூடிய சமுதாய நலக்கூடத்திலையோ பள்ளிக்கூடத்திலே கூட அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய மெடிக்கல் கேம்ப் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மேற்கொள்ளப்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் முக்கியமான பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து அது சிறப்பாக முடிந்திருக்கு கடந்த ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பகுதியில் கூட சாலையில் தண்ணி நிற்குதுன்னு தெரிவித்தா இரவு நேரத்தில் நின்றுனால் கா காலையில் பொழுது விடியறதுக்குள்ளே வந்து அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்ற பணியில் மாநகராட்சி ஈடுபடுகிறார்கள் இதே சென்னை மாநகராட்சியில் வந்து இதற்கு முன்பதாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு ஒரு இரவில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து தனியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து மேம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்ஞ்சால் உடனடியாக வெள்ளநீர் நீர் வெளியேறக்கூடிய வகையில் சென்னை மாநகரத்தில் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது இன்றைக்கு நம்ம நம்ம மாண்மிகு முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும் சென்னை வந்து அன்பிளான் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு

இதே நம்ம இப்ப மழை ஹெவியா பேஞ்சிச்சுன்னா சென்னை வந்து ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்குமா கவர்மெண்ட் ரெடியா இருக்குமா